நம்மை அழிக்கும் சுபாவங்கள். பயம் பாகம் இரண்டு. தீமையான பயம். இதுவும் ஒரு தற்கால நிகழ்வினால் வாழ்வில் முழு பங்கையும் முழுகடிக்கும் பயம். மனதினுள் ஏற்று அதையே சிந்தனை செய்து சோர்வையும் நம்பிக்கை இழப்பையும் எதிர்மறை யோசனைகளையும் மனப்போரட்டங்களையும் எரிச்சலையும் கலகத்தையும் ஏக்கத்தையும் கோபத்தையும் தாழ்வு மனப்பான்மையும் கொண்டு வரும், உருவாக்கி தரும். இது ஒரு நிசப்தமான தற்கொலை. வேதாகமத்திலே யோபு என்பவர், நான் எதை நினைத்து பயந்து அஞ்சினேனோ அதுவே எனக்கு நேர்ந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். வயோதிப காலத்தில் என்ன ஆவோமோ, பிள்ளைகள் உயர் நிலையில் வராமல் போவார்களோ, எனக்கு நான்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், எப்படித்தான் கரை சேர்ப்பேனோ, நாம் நேசிப்பவர்களை இழக்க நேரிட்டால் எப்படி வாழ்வது என்று நித்தமும் எண்ணி கவலைப்பட்டு அதை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கு ஒவ்வொன்றும் தானாகவே அவர்கள் எண்ணியபடி நடந்தே தீரும். உங்கள் நினைவுக்கு ஆற்றல் அதிகம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு நடக்கும். சிந்தனை அலைகளுக்கு சூழ்நிலையை மாற்றக்கூடிய சக்தி உண்டு. ஒருவருக்கு கிட்னியில் கல் வலி தாங்காது மருத்துவமனைக்கு போய் அறுவை சிகிச்சை நடந்து முடிந்து வீட்டுக்கு வந்த பின்னர் அந்த நிகழ்வினை ஓயாமல் சிந்தித்து வருவோர் போவோரிடம் அதை அதிவிவரமாக சொல்லி சொல்லி நித்தமும் அதிலே வாழுவார். கூடிய விரைவில் வேறு உறுப்பில் பிரச்சனை வந்து மறுபடியும் மருத்துவமனை போவார். இவ்வாறாக வருடம் ஒரு முறை மருத்துவமனைக்கு சென்று ஏதேனும் முக்கிய அறுவை சிகிச்சை நடந்து திரும்புவார். இறுதியாக மருத்துவமனை அவருடைய மாமியார் வீடு போல் ஆகிவிடும். எதை அதிகமாக யோசித்து அதையே நம்பி வாழ்ந்தால் அதுவே நடந்து கொண்டிருக்கும். ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவர் தினமும் மனைவியிடமும் பிள்ளைகளிடமும் சண்டை பிடிப்பாராம். இதை ஏன் அங்கு வைத்தாய், அதை ஏன் இங்கு வைத்தாய் என்று தான் விரும்பியபடி மற்ற யாவரும் இருக்க வேண்டும் என்று ஒரு முட்டாள்தனமான கொள்கை. தினமும் சண்டை போட்டு எல்லோரையும் உதைத்துவிட்டு ஒவ்வொரு சண்டையின் இறுதியிலும் சொல்வாராம், ஒரு நாள் பார்த்துக்கோ, நான் விபத்தில் ஆகி தலையில் கட்டு போட்டு முன் அறையில் என்னை படுக்க வைப்பார்கள் என்று. மூன்று வருடங்கள் சென்று பூந்தமல்லியில் ஒரு பஸ் மோதி விபத்திலாகி முன் அறையில் தலையில் கட்டு போட்டு படுக்க வைத்தார்களாம். இந்த நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆவடியில் நடந்தது. அவர் மனைவியே என்னிடம் சொன்னார்கள், நாம் எதை சொல்கிறோமோ எதை நினைக்கிறோமோ அதுவே நமக்கு நடக்கும். பரீட்சை பயம், பணம் சம்பாதிக்க பயம், எனக்கு ஒன்றும் தெரியாதே என்று பயம், பேச பயம், தொழில் செய்ய பயம், வியாபாரம் செய்தால் நஷ்டம் வருமோ என்று பயம். இவ்வாறு பயம் பல பரிமாணங்களில் மனித குலத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கிறது. சிறு பிள்ளைகளை பாருங்கள், பயம் இல்லாதிருக்கும். இயற்கையாகவே நமக்கு நேர்மறை யோசனை உண்டு. கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி வெற்றிகளை பெற்று குழந்தை பிறக்கிறது. பிறந்தவுடன் என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று பயமில்லாமல் கூறுகிறது. ஆனால் அக்குழந்தை வளர வளர அப்பா, அம்மா, சகோதர சகோதரிகள், சமூகம், மதம் ஆகியவைகள் அதை செய்யாதே இதை செய்யாதே என்று பயப்படுத்தி அவரவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகங்களை மட்டும் சொல்லி சொல்லி பயத்தையும் பீதியையும் கொடுத்து தான் ஒரு தப்பு பண்ணுகிறவன் என்று நினைத்து தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று எதிர்மறை யோசனையில் தள்ளப்படுகிறான். சிறுவயதில் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது பூச்சாண்டி வரும் என பயப்படுத்தி ஊட்டுவாள். ஒரு குழந்தை தைரியசாலியாக பிறந்து கோழையாக மாறுவதற்கு அவனை சுற்றி இருக்கும் மனிதர்களே காரணம். தைரியத்தை ஊட்டி வளர்க்கின்றவர்கள் ஞானம் படைத்தவர்கள். நமக்கு இயற்கையாகவே உலகில் எந்த எதிரியும் இல்லை. நம் மனதின் பயமே நமக்கு எதிரி. நம் மனதின் பயமே வாழ்வில் உயர்வதற்கும் வெற்றியடைவதற்கும் முட்டுக்கட்டை போடும் மந்திரகோல். பயச்சிந்தனை எது என்று கண்டறிந்து அதை மாற்றி மறந்து வாழ்விற்கு பயன்படும் பல சிந்தனைகளை சிந்திக்க பழக வேண்டும். சில விஷயங்களை அதிகமாக ஞாபகம் வைக்கவும் சில விஷயங்களை உடனே மறந்து போகவும் பயிற்சி எடுக்க வேண்டும். பயனுள்ளவைகளை ஞாபகம் வைப்பதும் பயனற்றவைகளை மறக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பிரதானமாக பல குறிக்கோள்களை வைத்து அதை பற்றியுள்ள சிந்தனை தலை தூக்கி அதை பிரதான யோசனையாக்கினால் பயங்கள் சரிந்து விலகி பயமற்ற வாழ்வினை அடையலாம். நாம் உயிர் பிரியும் நேரத்திலும் சந்தோஷமாக வெற்றிகரமாக சாகிறோம் என்று சொல்லி போகலாம். இதற்கு நேர்மறை யோசனை வேண்டும். பயத்தை போக்க வழிகள்: ஒன்று, எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுக்கும் தன்மை. இரண்டு, dare to die and dare to fail at any moment. மூன்று, நேர்மறை யோசனை. நான்கு, நான் தைரியமாக உள்ளேன் என்று நம்புவது. ஐந்து, பிரச்சனையை தீர்ப்பவராக இருக்க வேண்டும். ஆறு, தன்னையும் மீறி வரும் பயச்சிந்தனையை அகற்றுதல். ஏழு, கடந்த கால யோசனை வருங்கால யோசனையை அகற்றுதல். எட்டு, நிகழ்கால யோசனையில் ஈடுபடுதல். ஒன்பது, தன்னை பிஸியாக வைத்திருத்தல். பத்து, பல குறிக்கோள்களை ஏற்படுத்துதல். பதினொன்று, சாதனை படைத்தல். பன்னிரண்டு, தாழ்வு மனப்பான்மையை அகற்றுதல். பதிமூன்று, பிறரை பற்றி சிந்தியாமல் தன்னை பற்றி சிந்திப்பது. பதினான்கு, தன் திறமைகளை போற்றி வாழ்வில் முன்னேற முனைவது. பதினைந்து, தன்னால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என நம்புவது போன்றவை.